நிச்சயமா கியாரா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே டி கிருஷ்ணாபுரம் துணை மின் நிலையத்தில் மின்பழுதை ஆய்வாளராக பணியாற்றி வருவர் திருமானுக்கியம் கிராமத்தைச் சேர்ந்த பழனி. இவர் டி ராமநாதபுரம் துணை மின் நிலைய பணிகளையும் கூடுதலாக பார்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் டி ராமநாதபுரம் கிராம பகுதியில் இன்று காலை மின்தடை ஏற்பட்ட காரணமாக அங்கு உள்ள டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பழுதை நீக்குவதற்காக இன்று காலை டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பார்மரில் ஏறி பழுதை நீக்கு பணியை செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராதமாக மின்சாரம் தாக்கியதில் கீழே விழுந்த பழனி படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த டி ராமநாதபுரம் காவல் நிலைய போலீசார் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு இந்த விபத்து தொடர்பாக போலீசாரும் மின்வாரிய அதிகாரியும் தொடர் விசாரணையானது நடத்தி வருகின்றனர். டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட பழுதை சென்ற மின்வாரிய ஊழியர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்து உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாரா?
விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்.